Hi friends, நல்ல சத்தான உணவு சாப்பிட்டு நலமாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். உலகிலேயே அதிக சத்து நிறைந்த 5 உணவுப் பொருட்கள் என்னென்னு ஆராய்ச்சியாளர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஞ்சாவதா இடத்துல இருக்கிறது சியா விதைகள். இந்த சியா விதையில் பல வகையான ஊட்டச்சத்து நிறைஞ்சிருக்கு. உடல் எடை குறைக்கவும் சர்க்கரை நோயை தடுக்கவும் பயன்படுது. ஆராய்ச்சியாளர்கள் பவர் ஹவுஸ்ன்னு இதை அழைக்கிறாங்க. இதில் நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் நார்மலாக சாலட் மேலே தூவி சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நான்காவது இடத்த பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கீரை வகைகளை சொல்கிறாங்க. அதிலும் முக்கியமாக அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை இதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மூணாவது இடத்துல இருக்கிறது மீன்கள். அதுவும் முக்கியமாக ஃப்ளாட் ஃபிஷ் எனப்படும் தட்டை வகையான மீன்கள். அட்லாண்டிக் கடல் பகுதியில் இருக்க பாறை மீன்கள் புரத சத்து அதிகமாகவும் கொழுப்பு சத்து குறையாகவும் இருக்கும். இரண்டாவது இடத்துல இருக்கிறது சீத்தாப்பழம். இதில் சர்க்கரை சத்து, பொட்டாசியம், வைட்டமின் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு இதை விரும்பி சாப்பிடுவாங்க. முதல் இடத்துல இருக்கிற உணவு என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கா? நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச பாதாம் தான். இந்த பாதாம் பருப்பில் உடம்புக்கு தேவையான ப்ரோவிட்டமின், மினரல்ஸ் அதிகமாக இருக்குது. இதயத்துக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயும் கட்டுப்படுத்தும். இந்த சத்தான 5 உணவுகளையும் நம்ம அன்றாட உணவோட சேர்த்து சாப்பிட்டா உடல் எடையை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். மேலும் இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
ஆச்சா. ஆச்சா.